தூத்துக்குடியா?
ஆமாம்.
நான் போடுறது எனக்கு அது வேலை மாதிரி.
ஆமாம், உங்களுக்கு இதான் வேலை.
வேலை எழுதி கொடுத்து போயிடுறேன்.
எழுதி கொடுங்க. இப்போ ராஜினாமா செய்ய போகிறீங்க, எழுதி கொடுங்க.
ஆ சும்மா போட்டு தூத்துக்குடி நான் செத்தவனா எவருக்கா?
எங்களை பார்த்தா பைத்தியக்காரன் மாறி இருக்கா? போதையில் வந்த அரசு ஊழியர் நைஸாக ஆப்பு வைத்த பொதுமக்கள், அதிகாரிகள் போட்ட அதிரடி உத்தரவு. தூத்துக்குடியில் பரபரப்பு.
பாத்தியா இல்லை.
தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் பகுதியைச் சேர்ந்தவர் அந்தோணிராஜன். 45 வயது மதிக்கத்தக்க இவர் நாசரேத் மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் மின்பாதை ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தில் தனது குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். இந்நிலையில் அரசு ஊழியரான அந்தோணிக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. அவர் அடிக்கடி மது குடிப்பது வழக்கம். இத்தகைய சூழலில் காலப்போக்கில் மது போதைக்கு அடிமையான அந்தோணி அடிக்கடி மது குடித்துவிட்டு தன்னுடைய அலுவலகத்திற்கு வருவார். அந்த நேரத்தில் தள்ளாடிய போதையில் வரும் அந்தோணி அங்கிருக்கும் தன்னுடைய சக அலுவல் பணியாளர்களிடம் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். நாளுக்கு நாள் அந்தோணியின் போக்கு அதிகரித்து வந்திருக்கிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மதுபோதையில் இருந்த அந்தோணி வழக்கம் போல் தன்னுடைய அலுவலகத்திற்கு தள்ளாடி கொண்டே வந்திருக்கிறார். அப்போது அங்கிருந்த சக அதிகாரிகள் அந்தோணியிடம் பேசும்போது, எதுக்கு இப்படி குடிச்சிட்டு வரீங்க, இது ஆபீஸா என்னது என கேட்டுள்ளனர். இதனால் விரக்தியடைந்த அந்தோணி மதுபோதை தலைக்கேறிய நிலையில் அங்குள்ள அதிகாரிகளிடம் ரகளையில் ஈடுபட்டார். அது மட்டுமின்றி அவர்களை ஒருமையில் திட்டி தனது பாக்கெட்டில் இருந்த செல்போனை எடுத்து சிதற தேங்காய் போல் உடைத்துள்ளார். இதனால் அங்கிருந்த அதிகாரிகளும் பொதுமக்களும் அதிர்ச்சியில் உறைந்தனர். மேலும் அரசு ஊழியர் அந்தோணியின் இத்தகைய அட்டகாசத்தால் திடீரென கோபமடைந்த சக ஊழியர்கள், உங்களுக்கு வேலை செய்ய பிடிக்கலன்னா ராஜினாமா பண்ணிட்டு போங்க, எங்களை பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி இருக்கா, அவ்வளவுதான் பார்த்துக்கோ என கராராக பேசியிருந்தார். இத்தகைய சூழலில் அங்கிருந்த பொதுமக்கள் சிலர் அரசு ஊழியர் செய்யும் அட்டகாசத்தை தங்களுடைய செல்போனில் வீடியோ எடுத்து அதனை சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்கின்றனர். இதையடுத்து இந்த வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் இந்த தகவல் மின்வாரிய அதிகாரிகளுக்கு தெரிய வந்துள்ளது. இதனிடையே குற்றம் சாட்டப்பட்ட அரசு ஊழியர் அந்தோணிராஜனை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளனர். இதனால் அந்த ஊழியர்கள் வட்டாரத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. தற்போது மதுபோதையில் இருக்கும் அரசு ஊழியர் ஒருவர் அலுவலகத்தில் புகுந்து ரகளையில் ஈடுபடும் வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் தீயாய் பரவி வருகிறது.
தூத்துக்குடியா?
ஆமாம்.
நான் போடுறது எனக்கு அது வேலை மாதிரி.
ஆமாம், உங்களுக்கு இதான் வேலை.
வேலை எழுதி கொடுத்து போயிடுறேன்.
எழுதி கொடுங்க. இப்போ ராஜினாமா செய்ய போகிறீங்க, எழுதி கொடுங்க.
ஆ சும்மா போட்டு தூத்துக்குடி நான் செத்தவனா எவருக்கா? நான் இல்லை எவருக்கா?
இல்லையா?
ம் இல்லை இந்தா பாத்தியா இல்லை.
எந்த ஊர்ல?
சிரிப்பு சிரிப்பு.
வெட்டு வெட்டல நான் சொல்றேன்.
நீதான் ஒரு தடவை என்ன சொல்ற? நான் தேவருங்க, இப்போ எஸ்சின்னு சொல்ற.
நான் தேவையில்லை.
ஆ? அப்புறம் ஏன் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க?
ஐயோ,
அவர் நாடாரு இவர் நாடாருன்னு இந்த பைத்தியக்கார பையில இங்கே இருக்கோம்ல. பேசுனா ஒழுங்கா பேசு.
அப்படியா? சரி, நீ ஒழுங்கா பேசு.
என்ன?
ம்,
அவ்வளோதான், பார்த்துக்கோ.
சரி, செவிட்டு வாங்க வா.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.